சரி.
போடுற சாப்பாட்டை மறக்க முடியாது.
ஆமாண்ணே.
இலையில வச்சு உண்மையாலுமே வேணுங்க வேண்டாங்க.
ஆமா
கறின்னா உண்மையாலுமே எவ்வளோ கறி சாப்பிட முடியாத கறியா.
ஆமாம்.
உண்மையாலுமே அருமையான ஒரு சாப்பாடு.
ஒரு ஆட்டுக்கறியே.
சாப்பாடு அமைத்த விழா கமிட்டியாளர் அன்பு குடும்பத்தார்கள் அனைவருக்கும் நாடக கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி. மற்றும் இப்படிக்கு அன்பு உள்ளங்கள் தெய்வத்திரு முத்தையா கோனார், பாக்கியம் மகன்கள் எம் பாலாஜி, மாரி, எம் புலியன், முருகேஸ்வரி, எம் கண்ணன், கண்மணி, பேர குழந்தைகள் P Dinesh, Divya, P Anbu, P Akash, K Santhosh, K Bhagyashree மற்றும் பரம்புவட்டி கிராம பொதுமக்கள் அனைவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. இப்படிக்கு அன்புள்ளங்கள் மற்றும் நாடக அமைப்பாளர் எங்களது ஆல்ரவுண்டு மாஸ்டர் ஆகிய அருமையண்ணா பரமபட்டியை சேர்ந்த எஸ் எல் தங்கமன் அவர்கள் நாடகத்தை அமைத்து கொடுக்கிறார். நாடகத்தை அமைத்து கொடுத்த அருமையண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி காந்த வணக்கம் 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 வணக்கம். போல படிக்கிறனே காலதமனா காரியக்கணப்பாக நம்ம கம்பெனியை கப கபா குப்பு கம்பெனி கப கபான்னு ஒரு குப்பு போயிட்டே இருக்கணும்.
வணக்கம் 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 பலா. அப்படி அண்ணே. சரி. ஆமாமா. சரி.
கப கபான்னு போயிட்டே இருக்கணும். பிரதமா ஆடு அழகி, அபனிய சுந்தரி, மணப்பாறை சிட்டி, புதுக்கோட்டை லட்டு, நாட்டிய தாரகை, இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக வயசுக்கு வந்து வராமல் இருக்க மூணாவது மாசம், நாலாவது வாரம், வெள்ளிக்கிழமை, நாலாம் தேதி நைட்டு,
அழகி, சுந்தரி, சிட்டு, லட்டு, தாரகை, முதல் முறையாக எத்தனாவது மாசம், எத்தனாவது வாரம், என்ன கிழமை, தேதி என்ன, இரவா பகலா? அண்ணே ராசி,
ராசி விருச்சகம், அவட்டம்.
அண்ணே நட்சத்திரம்ண்ணே வேணாம்ண்ணே. ஆ சுத்தப்படாது.
அது என்ன அவட்ட நட்ச அவட்ட நட்சத்திரம்னா வேணான்னு சொல்லிடுறியே.
இந்த கார்த்திகை கார்த்திகை ஆ ஆ சுபாஷினி ராசி, சுபா சுவாதி சுவாதி.
அண்ணே ஒன்று சொல்ல கேட்குறீங்களா? உண்மையாலுமே அவட்ட நட்சத்திரம், செவ்வாய் தோஷம், ஏழரை யாரும் சும்மா சொன்னியா? இல்லைண்ணே, இதெல்லாம் ஒரு மனிதனுக்கு வந்தாதான் நல்லது அடுத்து நடக்கும்பாக.
ஆ சரி.
அருமை அன்பு சகோதரி, யூடியூப் சேனல் புகழ்பெற்ற பாசமிகு அன்பு சகோதரி இவர்கள் எம் சந்தானலட்சுமி இவர்கள் இவர்கள் டான்ஸ் கா மிக்
அடி வாடி ராசத்தியே நான் வாரே ஊர் சுத்தியே, அடி ஓர பார்வையாலே நான் பூத்த சோலையில, அடி மாமன் பெத்த என் மறி கொழுந்தே நீ குடுடி கொஞ்சம் கறி விருந்தே, நான் கொஞ்சம் கொஞ்சி நான் வாரேன் கொஞ்சி கொள்ள நீ வாடி வாடி அடி வாடி ராசாத்தியே நான் வாரே ஊர் சுத்தியே, அடி ஓர பார்வையால நான் பூத்த சோலையில.
ஏ ஏ ஏ அருமை அருமை அருமை. உங்கள் வீட்டு பிள்ளை சிறந்தபடியாக இவருக்கு விடலே டி ஆர் ஆசை தம்பி அவர்கள் பப்பன் காமிக் விடிய விரல் ஒட்டுலகு சந்து வந்து கொத்தனாறு போலீஸ் இருப்பேன். விடிய விடிய வச்சு வச்சு பூசிக்கிட்டே இருப்பேன்.
அப்படியா?
ஒரு பத்து நாளாக என்னன்னு தெரியல, இந்த நாடகமாகவே அமைதியா இருக்கிற குண்டியெல்லாம் பழுத்து போயிருதியா.
ஆ அடைச்சா நாளைக்கு மாத்திட்டியா?
நாளைக்கு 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 மட்டும் நாளைக்கு ஒரு நாள் தான் மாறுது.
ஆ
ரொம்ப சிறப்பு அருமையானது. இருந்தாலும் பெட்டிக்காரனே, உலகத்தில் பாசமிகு அன்பையா எங்களது கண்ணப்பர் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம் சார்பாக ஒரு பாடல் ஒன்று கேட்டுக்கிறார்.
அண்ணே. சரி.
நூற்றி ஒரு ரூபாய் அன்பளிப்படுத்தினார்கள். எனக்கு அன்பளித்து அன்பளிப்பு கொடுத்து கௌரவப்படுத்திய அருமை அன்புள்ளமாகிய எங்களது கண்ணப்பர் வீர முத்தரையர் சங்கம் அன்புள்ளம் சார்பாக மனமார்ந்த நன்றி. நன்றி அந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். உலகத்தில் எது வேணாலும் இருக்குமா?
எப்படி
உலகத்தில் எது வேணாலும் காசை கொடுத்து வாங்கிடலாம்.
வாங்கிடலாம்?
உண்மையாலுமே உலகத்தில் காசை கொடுத்து வாங்க முடியாத பெருமை ஒரு சொத்து எது தெரியுமா?
எது எது?
தாய்மொழி சுகம் ஒன்றுதான்.
ஆமாண்ணே.
ஏன்னா உலகத்தில் எது வேணாலும் நல்லது கெட்டது இன்பம் துன்பம் லாபம் நஷ்டம் எப்படி வேணாலும் பண்ணிட்டு போயிடலாம்.
ஆ ஆமாமா
ஆனால் அம்மா உயிரோடு இருக்கும்போது அம்மாவோட அருமை தெரியாது.
சரி.
அதே அம்மா செத்ததுக்கு அப்புறம் தான் தெரியும், நம்மளை விட்டு போனதுக்கு அப்புறம் தான் தெரியும்.
ஆ சரி.
அம்மா அந்த அதை செஞ்சிருக்கேன், இதை செஞ்சிருக்கேன், அப்படி செஞ்சிருக்கேன், இப்படி செஞ்சிருக்கேன். உலகத்துல விலை முடிக்காத சொத்து எது? தாய்முடைய சுகம் ஒன்றுதான்.
ஒண்ணுதான்.
நம்மளை சுமக்கிறது யாரு?
பூமாதேவி.
பூமாதேவி. அது ஒரு பெண்ணு.
பெண்ணு.
நம்மளை சுமந்தது பெத்த தாய்.
பெத்த தாய். அது ஒரு பெண்ணு.
ரெண்டுக்கு சிறப்பை இணையாக எப்படி உலகத்துல ரொம்ப சிறப்பாக பத்து மாதம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா உன் பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா.
கண்டிப்பா. எப்படி
ஓரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா உன் அன்புக்கு முன்னால இந்த ஆகாயம் சும்மா. ஓ அன்புக்கு முன்னால இந்த ஆகாயம் சும்மா. பத்து மாசம் என்ன சுமந்து வெத்தி எடுத்த அம்மாவோ வாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஓரத்தத்தை எல்லாம் பாலா தந்து ஒத்தி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னால ஆகாய சும்மாவோ அன்புக்கு முன்னால ஆகாய சும்மா. எறும்பு கண்டாமே தூசு தும்பு சேராமே, எறும்பு கண்டாமே தூசு தும்பு சேராமே தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா கண்ணுறக்கம் பாராமே கஞ்சி தண்ணி இல்லாமே பாலு சொறு ஊட்டி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னால ஆகாய சும்மா. ஓ அன்புக்கு முன்னால இந்த ஆகாய சும்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னாலே இல்லாம சும்மா.
ஆள் காட்டி வரல பொடிச்சேம் ஆக்கங்கா சொல்லி கொடுத்தேன் அன்னாலு கூல கொடுச்சேம் நெல்லு சொறு பொங்கி கொடுத்தேன். ஆள் காட்டி விரல பொடிச்சேம் ஆக்கங்கா சொல்லி கொடுத்தேன் அன்னாலு கூல கொடுச்சேம் நெல்லு சோறு பொங்கி கொடுத்தேன். களவட்டி நடவு நட்டேம் கால் சட்டை தச்சு கொடுத்தேன் சிறுவாடு சேர்த்து வச்சேம் சிலட்டொன்னு வாங்கி கொடுத்தேன். களவட்டி நடவு நட்டேம் கால் சட்டை தச்சு கொடுத்தேன் சிறுவாடு சேர்த்து வச்சேம் சிலட்டொன்னு வாங்கி கொடுத்தேன். கொஞ்ச நேரம் காணல நான் அங்கமே பதறி நிற்பேன். ஏ அம்மா
ஏ அம்மா
கொஞ்ச நேரம் காணலானாக அங்கமே பதறி நிற்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்த கசாயத்தை வச்சு கொடுப்பேன். ஏன் புள்ள கலெக்டருன்னு எட்டு ஊரு சொல்லி வச்சேன். தாலிய வித்து கூட தாய என்ன படிக்க வச்சேன். உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா, உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா. ஓ காலடி மண்ணுக்கு முன்னே திருநீர் சும்மா, ஓ காலடி மண்ணுக்கு முன்னே திருநீர் சும்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்தி எடுத்த அம்மாவும்
வாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா.
எல்லாமே சும்மா.
குடிகரகப்பனுக்கு அடிமடவாக்கப்பட்ட கோபுரமான ஓசர கொடுமையை தாங்கிக்கிட்ட. குடிகரகப்பனுக்கு அடிமடவாக்கப்பட்ட கோபுரமான ஒசர கொடுமையை தாங்கிக்கிட்ட. அஞ்சு வட்டி பத்து வட்டி அங்கே இங்கே கடனும் பட்ட அத்தனை நான் படுக்க ஆயுசுக்கு தாங்கி புட்ட. பட்டதும் போது முன்னா பாதி இளவு சிற விட்டேன். ஏ அம்மா
பட்டதும் போது முன்னா பாதியிலே உசுர விட்டேன்.
வட்டு தொட்டு கட்டில எனக்கு வச்ச மூங்கில் வெட்ட வச்ச ஆறார பாடு வாக்கி அரிசி போட வச்சேன் புட்டேன். பனி கொடுத்த சுமந்த என்ன கூட உடைக்க வச்சேன் புட்டேன். பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா, பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா, உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா. நான் பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்தி எடுத்த அம்மாவும்
பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மாவோம், பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மாவோம், பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா.